Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து கோவை கொடிசியாவில் இன்று
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்.
தொடர்ந்து kalyanamalai sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பு. மாலையில் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Launching Dark Medallion Premium Apartments at Medavakkam from eighty-one lakhs.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் ராதாகிருஷ்ணன் அவரை அறிமுகப்படுத்துகிறோம். மாமா பாபு நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
He is my sister uh, son, Radhakrishnan. My name is Babu.
சரி.
I am uh, doing business.
Okay.
So I am taken him as a main partner.
உங்களோட பிஸ்னஸ்க்குள்ளே எடுத்துட்டேன்.
Yes.
சரி.
So இது is a nomadic tours வந்து எல்லாராலையுமே இந்த பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதனால தான் அவருக்கு இந்த இது பண்ணிட்டு
இருக்கிற பிஸ்னஸை பார்த்துட்டா போகிறோம்.
பார்த்துக்கிற பார்த்துக்கிறார். அவங்க அம்மாவும் பார்த்துக்கிறதுக்கும் அது அவனுக்கு நல்ல ஒரு ஃபேமிலி கேர்ளாக இருக்கணும் மாதிரி நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். We are a Brahmin. Even Brahmin இல்லை, எந்த காசாக இருந்தாலும் பட் வெஜிடேரியனாக இருந்தால் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும்.
ஓகே, சரி.
ப்ராப்ளம் இருக்காமல் இருக்கிறதுக்கு பார்க்கணும்.
ஓகே
They have to take care of the family.
Very good, right, okay. சொல்லுங்கள் ராதாகிருஷ்ணன்.
நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
அம்மாவும் ஃபேமிலி ரன் பண்ணுற மாதிரி ஒரு பொண்ணு.
உங்களெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல பெண்ணாக இருக்கணும்.
கண்டிப்பாக சார்.
படித்து வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தால் நல்லது.
கண்டிப்பாக சார்.
அவ்வளோதானே?
ஆமாம் சார்.
அதே மாதிரி கிடைப்பாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ராதாகிருஷ்ணன், வயது இருபத்தி ஒன்பது, டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எக்ஸிகியூட்டிவாக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ராதாகிருஷ்ணன் பற்றி விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine double seven eight seven one. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் வைஷ்ணவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine three two nine nine two. Architect முடிச்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. வைஷ்ணவி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் சாந்தகுமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine two four five one six. B Com பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சாந்தகுமார் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி ஏழு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஆறு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero double eight nine double zero.
Kalyana மாலையின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து கோவை கொடிசியாவில் இன்று
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்.
தொடர்ந்து kalyanamalai sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பு. மாலையில் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
பட்டர்ஃப்ளை போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் நர்மதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா லக்ஷ்மி பற்றி, அம்மா வக்சலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
எனக்கு ரெண்டு பசங்க.
சரி.
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஓகே.
பையனுக்கு கல்யாணம் ஆகி மேரேஜ் ஆகி மூணு ஒரு குழந்த இருக்குங்க.
சரி.
பொண்ணு எம்பிபிஎஸ் சிஆர்ஐ ட்ரைனிங் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்காக பிஜி டிகிரியில் டாக்டர்ஸே பார்க்குறோம்.
ஓகே.
எதிர்பார்த்த மா மாப்பிள்ளை கிடைச்சா சந்தோஷமாக இருக்குங்க.
சரி சரி.
காய நாயுடு கவரா சார்.
சரி, சொல்லுங்கம்மா.
பொண்ணு ஈரோட்டில் இப்போது சிஆர்ஐயாக இருக்கா.
சரி.
நல்ல பையனாக அவளுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேரும் நல்லா இதுவாக இருக்கிற மாதிரி.
சரிம்மா, ரைட், ஓகே. அதே மாதிரிம்மா நீங்கள் கேட்குற மாதிரி நல்ல மருமகன் உங்களுக்கு அமையணும்னு வாழ்த்துறோம்மா. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Dr. L Narmada, வயது இருபத்தி நான்கு, எம்பிபிஎஸ் முடித்தவர், சென்னையில் மருத்துவராக பணியில் உள்ளவர். இவர் மருத்துவர் மணமகனை எதிர்பார்க்கிறார். நர்மதா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine six nine three zero four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ராம்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight two zero two five. B Com பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ராம்குமார் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் மோனிகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine seven six three zero two. B Tech பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. மோனிகா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பத்தி நான்கு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிபிஏ முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
Kalyana மாலையின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து கோவை கொடிசியாவில் இன்று
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்.
தொடர்ந்து kalyanamalai sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பு. மாலையில் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.